சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலில் 400க்கும் அதிகமான இடங்களில் வென்று மீண்டும் ஆட்சியை பிடிப்போம் என பிரதமர் மோடியும் பாரதிய ஜனதா தலைவர்களும் கூறி வருகின்றனர். அப்படி நடக்க சாத்தியம் இல்லை என்றும் இண்டி கூட்டணிக்கு மக்கள் அமோக ஆதரவு அளித்து வருகின்றனர் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூறி வருகின்றனர். தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோர் கூறுகையில், 2019 தேர்தலில் பாஜக 303 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதைவிட சற்று கூடுதலான தொகுதிகளில் அக்கட்சி மீண்டும் வெற்றி பெறும் என கூறியிருந்தார். அமெரிக்காவைச் சேர்ந்த தேர்தல் நிபுணர் இயன் பிரம்மர் 295 முதல் 305 இடங்களை பிடித்து பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என கூறியிருந்தார். தேர்தல் வல்லுநராக இருந்து அரசியல்வாதியாக மாறிய யோகேந்திரா யாதவும் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக கருத்து தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது: பாரதிய ஜனதா கட்சி 240 முதல் 260 இடங்கள் வரை வெற்றி பெறும். அதன் கூட்டணி கட்சிகள் 34 முதல் 45 இடங்கள் வரை வெற்றி பெறும். என்டிஏ கூட்டணிக்கு 275 இடங்கள் முதல் 305 இடங்கள் வரை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு 85 முதல் 100 இடங்கள் வரை கிடைக்கும். இண்டி கூட்டணி 120 முதல் 135 இடங்களில் வெற்றி பெறும் என யோகேந்திர யாதவ் கூறினார். யோகேந்திர யாதவின் கணிப்பை பிரசாந்த் கிஷோர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார்.